என்னது, இந்த ஆமை இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலே வாழக்கூடியதா? அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இந்த ஆமையிலன்னு தெரியுமா? இந்த பூமியில நீண்ட காலமாக வாழக்கூடிய உயிரினங்கள்ல ஒன்று தான் ஆமை. பெரும்பாலான ஆமை இனங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரையும் கூட உயிர் வாழும். ஸோ அந்த மாதிரி உலகத்திலேயே அதிக காலம் வாழக்கூடிய ஆமை இனம் தான் பார்த்தீங்கன்னா அட்வைட்டா ஆமை. இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் வரையும் கூட உயிர் வாழுமா. அண்ட் அல்டப்ரா அப்படிங்கிற ஆமை இனம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய ஆமை இனம். இந்த வகை ஆமைகள் பார்த்தீங்கன்னா செசல்லாஸ் தீவுகளில் வந்து அதிகமாக காணப்படும்னு சொல்கிறாங்க. இந்த ஆமைகள் குறித்து பலவிதமான ஆய்வுகள் இப்பவும் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஆய்வில் ஆமையுடைய நீண்ட ஆயுள் குறித்தும் பார்த்தீங்கன்னா பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. ஆமைகள் நீண்ட நாட்கள் உயிரோடு இருக்கிறதையும் தாண்டி நாம் பார்க்க வேண்டிய நிறைய குணங்கள் இந்த ஆமைக்கிட்ட இருக்குங்க. ஆனால் அந்த குணங்கள் தான் பார்த்தீங்கன்னா இது நீண்ட காலம் வாழ்றதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஆமைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஓடுகள் அதனுடைய உடலை பாதுகாக்கும்படி இயற்கையாகவே அமைஞ்சிருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ஓடுகள் வெளியிலிருந்து ஆமைக்கு ஏதாவது தாக்குதல் வந்தால் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆமைகளை தற்காத்துக்கும் பாதுகாத்து கொடுக்கும். ஸோ இந்த ஓடுகளில் விழுகிற தாக்குதல்கள் ஆமையை வந்து பாதிக்காது. ஓடுகள் கனமாக இருக்கிறதுனால அது மிகப்பெரிய ஆபத்துக்களையும் கூட தவிர்த்துடும் ஆமைக்கு வந்து போகாமல். ஆமைகள் பார்த்தீங்கன்னா இளம் காலகட்டத்திலேயே இந்த ஓடுகளில் நடக்கக்கூடிய தாக்குதல்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடுகளை நல்லா வளர்ச்சி கொடுத்து வச்சுக்குமா. அதே மாதிரி ஆமைகள் நீண்ட காலம் வாழ்றது பார்த்தீங்கன்னா அதனுடைய டிஎன்ஏவிலேயே இருக்குதான். ஆமையுடைய டிஎன்ஏ ஒரு ஆமையுடைய செல்களை ரிப்பேர் செஞ்சுக்கிட்டே இருக்குமா. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா செல்கள் இறந்து போகிறது தள்ளி போகும் இதுகளுக்கு. இதனால் ஆமையுடைய வாழ்நாளும் அதிகமாகிட்டே இருக்கும். நமக்கு செல்கள் சீக்கிரமாக இறந்து போகிறதுனால தான் நமக்கு சீக்கிரமாக வயதான தோற்றம் கொடுக்குது மனுஷங்களுக்கு. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆமைகள் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வாழுமா. ஆல்டப்ரா அப்படிங்கிற ஆமை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் உயிர் வாழ்றதுக்கு அப்புறமா கூட அதனுடைய ஜீன்கள்ல இருந்து செல்களை ரிப்பேர் செய்யும் தன்மை வந்து இன்னும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குமா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம். இந்த டிஎன்ஏ செல்களை சீக்கிரமாகவே சாக வந்து வைக்கவே முடியாதான். அதுவும் பார்த்தீங்கன்னா சாகாமல் இன்னும் தொடர்ந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்குமா. அதனால தான் ஆமைகள் அதிக காலம் உயிர் வாழுது. இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டு வாழ்வுக்கு பின்னாடி இப்படி ஒரு ரகசியம் இருக்குது. குறைவான ஆயுள் கொண்ட சில ஆமைகளும் இருக்குதுங்க. அந்த மாதிரி ஆமைகளுக்கான ஆயுளே நூறு ஆண்டுகள் மணல் ஆமைன்னு சொல்லுவாங்க. ஆமைகள் நூறு ஆண்டுகள் உயிர் வாழும் தன்மை கொண்டதாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆமைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.